குரோதி வருடம் சித்திரை 30 திங்கள் கிழமை, வளர்பிறை பஞ்சமி திதி அதிகாலை 5:28 மணி வரை. அதன்பின் சஷ்டி திதி. புனர்பூசம் நட்சத்திரம் மதியம் 2:44 மணி வரை. அதன்பின் பூசம் நட்சத்திரம். அமிர்த சித்த யோகம். நல்ல நேரம் காலை 6லிருந்து 7:30 மணி வரை. ராகு காலம் காலை 7:30லிருந்து 9 மணி வரை. யமகண்டம் காலை 10:30லிருந்து 12 மணி வரை. குளிகை மதியம் 1:30லிருந்து 3 மணி வரை. சூலம் கிழக்கு. பரிகாரம் தயிர். பொது முகூர்த்த நாள் சஷ்டி விரதம். சூரிய உதயம் காலை 5:54 மணி. அஸ்தமனம் மாலை 6:23 மணி. சந்திர உதயம் காலை 10:37 மணி. அஸ்தமனம் இரவு 11:35 மணி. மேஷராசி அன்பர்களே, நினைப்பது நிறைவேறும் நாள். நீண்ட நாள் முயற்சி வெற்றியாகும். எதிர்பார்த்த வருவாய் வந்து சேரும். திட்டமிட்டு செயல்பட வேண்டிய நாள். சூழ்நிலையை அறிந்து செயல்படுவீர். முயற்சியில் வெற்றி காண்பீர்கள். எதிர்பார்ப்பு நிறைவேறும் நாள். குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகளை சரி செய்வீர். ரிஷபராசி அன்பர்களே, உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனை விலகும். திருமண வயதினருக்கு வரன் வரும். தடைகளை தாண்டி வெற்றி பெற வேண்டிய நாள். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் உண்டாகும். நெருக்கடி விலகும் நாள். தடைப்பட்ட வருவாய் வரும். தொழிலை விரிவு செய்வீர். மிதுன ராசி அன்பர்களே, முயற்சியால் முன்னேற்றம் காணும் நாள். உங்கள் செயல் நிறைவேறும். நண்பர்களின் ஒத்துழைப்பு உண்டாகும். எதிர்பார்ப்பு நிறைவேறும். நெருக்கடி நீங்கும். மனதில் உண்டான குழப்பம் விலகும் நாள். விழிப்புடன் திட்டமிட்டு செயல்படுவீர். வியாபாரத்தில் வருவாய் அதிகரிக்கும். கடகராசி அன்பர்களே, அமைதி காக்க வேண்டிய நாள். மனதில் இனம் புரியாத குழப்பம் தோன்றும். செயல்களில் சில தடுமாற்றம் ஏற்படும். விருப்பம் நிறைவேறும் நாள். வியாபாரத்தில் லாபம் தோன்றும். சொத்து வாங்கும் முயற்சி பலிக்கும். கவனமாக செயல்பட வேண்டிய நாள். அலைச்சல் அதிகரிக்கும். உங்கள் எதிர்பார்ப்பு இன்று தள்ளி போகும். சிம்மராசி அன்பர்களே, செலவு அதிகரித்தாலும் முயற்சி நிறைவேறும். வியாபாரத்தில் லாபம் உண்டாகும் நாள். வேலைப்பளு அதிகரிக்கும். எதிர்பாராத பிரச்சனைகளை இன்று சந்திப்பீர். எதிர்பாராத செலவு ஏற்படும். நேற்று வரை தடைப்பட்டிருந்த செயல் இன்று நிறைவேறும். வராமல் இருந்த பணம் வரும்.
கன்னிராசி அன்பர்களே, வியாபாரத்தில் உங்கள் அணுகுமுறை லாபம் தரும். வருமானம் அதிகரிக்கும். சில தடைகளை சந்திக்க வேண்டியதாக இருக்கும். இன்று திட்டமிட்டிருந்த ஒரு செயல் தள்ளி போகும். நன்மையான நாள். துணிச்சலுடன் செயல்பட்டு உங்கள் முயற்சியில் வெற்றி காண்பீர். துளாராசி அன்பர்களே, உங்கள் அணுகுமுறையால் நேற்றைய பிரச்சனைக்கு தீர்வு காண்பீர். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். வியாபாரத்தில் ஏற்பட்ட நெருக்கடி விலகும். வேலைக்காக முயற்சித்து வந்தவர்கள் எண்ணம் நிறைவேறும். செயலில் நெருக்கடிகளை சந்திக்கும் நாள். ஒரு சிலருக்கு திடீர் பயணம் உண்டாகும். விருச்சிகராசி அன்பர்களே, பழைய பிரச்சனை ஒன்று மீண்டும் தோன்றும். உதவி புரிவதாக சொன்னவர் விலகிச் செல்வர். நேற்று வரை இருந்த நெருக்கடி நீங்கும். எதிர்பார்த்த வருவாய் வரும். உங்கள் முயற்சி வெற்றியாகும் நாள். நெருக்கடிக்கு ஆளாகும் நாள். உத்தியோகத்தில் சில பிரச்சனைகளை சந்திப்பீர். அதிகாரியின் கோபத்திற்கு ஆளாவீர். தனுசு ராசி அன்பர்களே, காலையில் உற்சாகத்துடன் செயல்படுவீர். அதன்பின் சந்திராஷ்டமம் என்பதால் எச்சரிக்கை அவசியம். நெருக்கடிகளுக்கு ஆளாகும் நாள். அலுவலகத்தில் வேலை பளு அதிகரிக்கும். தேவையற்ற பிரச்சனை தேடி வரும். செயல்கள் வெற்றியாகும் நாள். தொழிலில் புதிய வாடிக்கையாளர் வருகை அதிகரிக்கும். மகர ராசி அன்பர்களே, மகிழ்ச்சியான நாள். பணவரவில் இருந்த தடை விலகும். மறைமுக தொல்லை நீங்கும். சிந்தித்து செயல்பட வேண்டிய நாள். உங்கள் விருப்பம் இழுபறியாகும். வியாபாரத்தில் எதிர்பாராத நெருக்கடி தோன்றும். வரவால் வளம் காணும் நாள். எதிர்பார்த்த பணம் வரும். ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேர்க்கை உண்டாகும். கும்பராசி அன்பர்களே, வியாபாரத்தில் அக்கறை செலுத்துவீர். உடல்நிலையில் இருந்த சங்கடம் விலகும். உற்சாகத்துடன் செயல்பட்டு லாபம் காணும் நாள். இழுபறியாக இருந்த முயற்சி வெற்றியாகும். மனதில் குழப்பம் அதிகரிக்கும். உங்கள் எதிர்பார்ப்பு தள்ளி போகும். கவனமுடன் செயல்படவும். மீனராசி அன்பர்களே, அலைச்சல் அதிகரிக்கும். நம்பிக்கையுடன் ஈடுபட்ட வேலையில் பின்னடைவு ஏற்படும். மகிழ்ச்சியான நாள். உங்கள் விருப்பம் நிறைவேறும். உறவுகளுடன் ஏற்பட்ட பிரச்சனை முடிவிற்கு வரும். தொழிலில் கவனமுடன் நடந்து லாபம் காண வேண்டிய நாள். உங்கள் முயற்சிகளில் தடை ஏற்பட்டு விலகும்.